kuwait இன்றைக்கும், அதாவது ஏப்ரல் 30ஆம் தேதி எகெயின் புழுதி காற்று வந்து வந்திருக்குது. இந்த மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 3 தடவை கிட்ட இந்த புழுதி காற்று வந்திருக்கு. நான் இந்த kuwaitக்கு வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமும் 2 மாதமும் ஆகுது. இந்த 2 வருஷம் 2 மாதத்தில் நான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மாதத்தை பார்க்குறேன். அதாவது தொடர்ச்சியாக ஒரு 3 தடவை ஒரே மாதத்தில் புழுதி காற்று அடிக்கிறது. அதே மாதிரி இங்கே மட்டும் இல்லை, kuwaitல மட்டும் இல்லை, சவுதி, கட்டார் இந்த இடத்துலையும் அடிக்கடி புழுதி காற்று வீசினதாக நான் 2-3 நியூஸ் பார்த்தேன். எந்தளவுக்கு உண்மைன்னு தெரில. பட் kuwaitஐ பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் மட்டும் 3 தடவை புழுதி காற்று அடிச்சிருக்கு. இப்போ என் பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா கூட புழுதி காற்றாக தான் இருக்குது, சரிங்களா? இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் kuwaitல இத்தனை வருஷம், அதாவது எத்தனை வருஷம் இருக்கீங்க, நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை இதுக்கு முன்னால் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி இப்போ இருக்கிற வெதரும், அதாவது காலநிலையும், நீங்கள் இத்தனை வருஷம் இருந்த காலநிலையும் kuwaitல சேமாக இருக்குதா அப்படின்றத வந்துட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி kuwaitல நீங்கள் எத்தனை வருஷம் இருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது அடுத்தது இன்னொரு விஷயம், இதோட சேர்த்தாப்புல நான் உங்கள்கிட்ட இன்னொரு 2-3 விஷயம் கேட்கணும். என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற காலம், அதாவது kuwait இல்லை, உலகத்தில் வந்துட்டு எல்லா இடத்துலையும் காலநிலை மாற்றங்கள் வந்துட்டு அடிக்கடி ஏற்படுது. நிறைய பூமி அதிர்ச்சிகள், அதிகமான மழைப்பொழிவுகள், இந்த மாதிரி இயற்கை அனர்த்தங்கள் வந்து அதிகமாக நடந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி போர், ஒவ்வொரு இடத்துலையும் போர் பதற்றங்களும் அதிகமாக காணப்பட்டு கொண்டிருக்கு. இப்போது இதெல்லாம் வச்சு நான் நினைக்கிறத நீங்களும் நினைக்கிறீங்களா அப்படின்றத வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், என்னைய மாதிரி எத்தனை பேர் யோசிக்கிறீங்க, என்னைய மாதிரி எத்தனை பேர் வந்துட்டு ஒரு வேளை அப்படி இருக்குமோ, அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் யோசிக்கிறீங்க அப்படின்றத நான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னவா இருக்கும் அப்படின்னா, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய அந்த உலக அழிவு அப்படின்ற ஒரு காலகட்டம் தான். மேபி நம்ம அதுக்கு நெருங்கிட்டோமா இல்லை நம்மளை வச்சு செய்ய போகுதா அப்படின்றது எனக்கு என்ன தெரில. பார்க்கலாம் எப்படி இருக்குது இந்த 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 வந்துட்டு இந்த காலம் வந்துட்டு என்னத்தை நமக்கு சொல்ல வருது அப்படின்றத வந்துட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை வந்துட்டு தெளிவாக பதிவிடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மட்டும் மெயினாக சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து kuwaitல கட்டாயம் kuwaitல இருக்கவங்க இதுக்கு முன்னால் இந்த மாதிரி ஒரு காலநிலையை அடிக்கடி பார்த்துருக்கீங்களா? இப்படியே வரும், kuwaitல வரும், இல்லாமல் இல்லை. ஆனால் அடிக்கடி இந்த மாதிரி ஒரு மாதத்தில் 3 தடவை அந்த மாதிரிலாம் வருதா பார்த்துருக்கீங்களா அப்படின்றத வந்து கட்டாயம் சொல்லுங்கள். நான் வந்துட்டு கமெண்ட்டை படிக்கிறேன்.